வணக்கம் viewers, welcome to A N S twenty four seven Tamil channel. A N S twenty four seven Tamil சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் அந்த சேனல் உண்டான அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ராஜராஜ சோழனின் மரணத்தை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவு. தஞ்சை பெரிய கோவில் சுவர் முழுவதும் கோலம் வரைந்தார் போல் கல்வெட்டுகளை செதுக்கிய ராஜராஜ சோழன் தன்னுடைய இறுதி காலத்தை பற்றி ஏன் எதுவும் பதிவு செய்யாமல் போய்விட்டான்? சரி, அவன்தான் பதிவு செய்யவில்லை என்றால் அவனுடைய மகன் ராஜேந்திர சோழன் பேரன்மார்கள் ஏன் அது பற்றி பதிவு செய்யவில்லை? ராஜராஜ சோழன் காலத்திற்கு பின்னரும் பல செய்திகளை தெரிவிக்கும் கல்வெட்டுகள் பல தஞ்சை பெரிய கோவிலில் உள்ளன. அவற்றில் எதுவுமே ராஜராஜ சோழன் மரணம் அடைந்த விதத்தை பற்றி குறிப்பாக கூட எதுவும் சொல்லவில்லை என்பது நமக்கு ஐயத்தை ஏற்படுத்துகிறது. இது பற்றிய சில தகவல்கள் உலா வரும் வதந்திகள். ராஜராஜ சோழன் தன்னுடைய இறுதி காலத்தில் மனசோர்வுற்று வேறு மதத்துக்கு மாறிவிட்டான். கோவில் கோபுரத்தில் ஏறி தற்கொலை செய்து கொண்டான். அவனுக்கு கரும் குஷ்டம் என்ற நோய் பீடித்து விட்டது. எனவே அரண்மனையை விட்டு வெளியே சென்று விட்டான். அதாவது துரத்தப்பட்டான். இவையாவும் சான்று இல்லாத செய்திகளாகும். ஆனால் இத்தகைய வதந்திகள் பெருகுவதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. அவனுடைய மரணத்தை பற்றிய செய்திகள் இதுவரை படிக்கப்பட்ட எந்த கல்வெட்டிலும் காணப்படவில்லை. அவனுடைய தந்தையாகிய சுந்தர சோழன் நோய்வாய்ப்பட்டு காஞ்சியில் இறந்து போனான் அல்லவா? அதனால் முற்றத்து துஞ்சிய சோழன் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது கல்வெட்டுகளில். அவனுடைய முன்னோடியாகிய கண்டராதித்ய சோழன் சேர நாட்டில் உள்ள சிவதலங்களை சுற்றி பார்க்கையில் மாண்டு போனான். அதனால் அவன் மேற்கு எழுந்து அருளிய தேவரென்று அழைக்கப்படுகிறான். ராஜதித்தன் யானையில் மேல் ஏறி போர் செய்யும்போது கொல்லப்பட்டான். அதனால் யானை மேல் துஞ்சிய தேவர் என்று அழைக்கப்படுகிறான். ஆனால் சோழர்களின் முதன்மையாக கருதப்படும் ராஜராஜ சோழன் மரணம் அடைந்த பற்றி செய்திகள் எதுவும் காணப்படவில்லை. ஏதோ நடந்திருக்கிறது, அது என்ன என்பது தெரியவில்லை. ஆய்வாளர்களும் நமக்கு தெரிவிக்கவில்லை. இந்த முடிச்சு எப்பொழுதாவது அவிழுமா என்பதும் புரியவில்லை. சில நபர்கள் தஞ்சையை அடுத்துள்ள உடையாளூரில் பள்ளிப்படை ஒன்றை அடையாளம் கண்டு அதுதான் ராஜராஜ சோழன் இறந்த இடம் என்று சாதித்து வருகின்றனர். ஆனால் பெரும்பாலான வரலாற்று ஆசிரியர்கள் இதை ஒப்புக்கொள்வதில்லை. ஆனாலும் சிலர் உடையாளூர் பள்ளிப்படையை அகழ்வு செய்து ஆய்வு நடத்தி அது ராஜராஜ சோழனின் பள்ளிப்படைதான் என்று உறுதி செய்ய வேண்டும் என்று அடம்பிடிக்கிறார்கள். தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார்கள். அது இயலாத காரியம். அங்கு ஒரு எலும்புக்கூடு எதுவும் தோண்டி எடுக்கப்பட்டால் கூட அது ராஜராஜ சோழனின் உடல்தான் என்று உறுதி செய்வது இயலாது.
மரபணு ஆய்வு மூலம் காலத்தை வேண்டுமானால் முடிவு செய்யலாம். ஆனால் ஆளை உறுதி செய்ய இயலாது. அதற்கு தற்பொழுதைய உண்மையான சோழர்கள் வாரிசு யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அதுவே ஐயத்திற்கு உரியதாக இருக்கிறது. தற்பொழுது ராஜராஜ சோழனின் வாரிசு என்று கருதப்படும் குடும்பம் ஒன்று தில்லைக்கு அருகில் உள்ள பிச்சாவரம் என்ற இடத்தில் வசிப்பதாக தகவல். தில்லை நடராஜர் கோவிலின் சாவியின் ஒரு அச்சு அவரிடம் உள்ளது என கூறுகிறார்கள். ஆனால் அதிலும் ஒரு சிக்கல் உள்ளது. அக்குடும்பத்தின் தாய்மொழி தமிழ் அல்ல, தெலுங்கே. அவர்கள் வெளியே தமிழ் பேசினாலும் அவர்கள் தாய்மொழி தெலுங்கே ஆகும். இத்தகைய நிலையில் அவர்களிடம் சென்று மரபணு பெற்று ஆய்வு நடத்துவது சரியாக இருக்குமா? ராஜராஜ சோழன் மரணத்தை பற்றிய முடிச்சு எப்பொழுது அவிழும், எப்படி அவிழும் என்பது தெரியவில்லை. ராஜராஜ சோழனுக்கு பிறகு தஞ்சை நகரின் நிலை என்ன? ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சை நகர் மிகவும் சிறப்பு பெற்று விளங்கியது. பெரிய கடைவீதிகள், குடியிருப்புகள், கோட்டை, கொத்தளங்கள் என சிறப்பு பெற்று விளங்கியது. ஆயினும் அவனுக்கு பிறகு அது சோழர்களின் தலைநகராக விளங்கவில்லை. அது ஏனோ புரியவில்லை. விஜயாலயன் சோழன் முதல் ராஜராஜ சோழன் வரையில் தஞ்சையில் உள்ள மன்னர்கள் தஞ்சை சோழர்கள் என்றே அழைக்கப்பட்டனர். அவர்கள் தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தனர். பழையாறை என்ற ஊரையும் தங்களுடைய இரண்டாவது தலைநகராக கொண்டிருந்தனர். காஞ்சியிலும் தில்லையிலும் அவ்வப்போது தங்குவதுண்டு. பழையாறை தற்போது கும்பகோணம் அருகில் ஒரு சிற்றூராக இருக்கிறது. ஆனால் ராஜராஜ சோழனுக்கு பிறகு அவன் மகன் ராஜேந்திர சோழன் தஞ்சையை விட்டு முற்றிலும் விலகினான். அதன் மர்மம் என்ன? அங்கிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய ஊரை அமைத்தான். இது தற்பொழுது அரியலூர் மாவட்டத்தில் உள்ளது. அது முதல் கங்கை கொண்ட சோழபுரம்தான் எல்லா சோழ மன்னர்களின் தலைநகராக விளங்கியது. எந்த சோழ மன்னனும் தஞ்சையை திரும்பி கூட பார்க்கவில்லை. இதன் காரணம் என்ன என்றும் விளங்கவில்லை. ஒரே மர்மமாக இருக்கிறது. மேலும் உலாவரும் செய்திகள் என்னவெனில், சோழ மன்னர்கள் குடும்பம் மட்டுமல்லங்க, படைத்தளபதிகள், அமைச்சர் குடும்பங்களும் ஒட்டுமொத்தமாக கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இடம்பெயர்ந்தன. இந்த காரணத்தை வைத்து பார்க்கும் பொழுது வரலாற்று ஆசிரியர்களும் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்களும் ராஜேந்திர சோழனின் மீது சந்தேகம் கொள்கின்றனர். ஏனென்றால் எந்த ஒரு சோழ மன்னனும் உயிருடன் இருக்கும் பொழுது மகனுக்கு முடிசூட்டிய வரலாறு கிடையாது. தான் உயிருடன் இருக்கும் பொழுதே ராஜேந்திர சோழனுக்கு முடிசூட்டினான் ராஜராஜ சோழன். அது பலரின் வற்புறுத்தலின் காரணமாக இருக்கலாம் என்று கருதுகின்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள். மேலும் ஆயிரத்தி பதினாலாம் ஆண்டு ராஜராஜ சோழன் இறந்த பிறகு தஞ்சை பெரிய கோவில் இருபத்தி ஏழு மாதங்கள், அதாவது இரண்டரை வருடங்கள் எந்த பூஜைகளுக்கும் விசேஷங்களுக்கும் தஞ்சை பெரிய கோவில் திறக்கப்படவில்லை.
என வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இதை வைத்து பார்க்கும் பொழுது ராஜேந்திர சோழனின் மீது சந்தேகம் வலுக்கிறது. மேலும் ஒரு தரப்பினர் ராஜராஜ சோழனை தஞ்சை பெரிய கோவில் மேலிருந்து கீழே தள்ளிவிடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று கருதுகின்றனர். அவர் கொலை செய்யப்பட்ட காரணத்தால் தான் தஞ்சை பெரிய கோவில் இருபத்தி ஏழு மாதங்கள் பூட்டி கிடந்தது என்று அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். சிலர் ராஜராஜன் சோழனின் கொலைக்கு ராஜேந்திர சோழனையும் அவனின் நண்பனாகிய இலங்கை இளவரசன் ஒருவனையும் ராஜராஜ சோழனின் படைத்தளபதியாக இருந்த கிருஷ்ணராமன் என்கிற பிரம்மதிராயனுக்கும் தொடர்பு இருக்கும் என்று முன்மொழிகிறார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். இந்த வீடியோ பற்றி உங்கள் சஜஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாமல் A N S twenty four seven Tamil channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கமெண்ட்ஸ்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்களாக போஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்கள் என்று பிரதிபலிக்கட்டும். வணக்கம்.